காஷ்மீரின் கிஷ்துவார் மாவட்டத்தில் பாயும் செனாப் நதியில் நீர் மின் உற்பத்தி திட்டத்துக்கு டெண்டர் விடப்பட்டது. இதற்கு புதிதாக டெண்டர் விடாமல் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட கம்பெனிக்கே கான்ட்ராக்ட் தரப்பட்டது. இரண்டாயிரம் கோடி ரூபாய் திட்டம் என்பதால் கட்டுமான நிறுவனம் அப்போது ஜம்மு காஷ்மீரின் கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக்கிற்கு முன்னூறு கோடி லஞ்சம் தர முனைந்தது. இது பற்றி கடந்த ஆண்டு அளித்த பேட்டியில் மாலிக் கூறியிருந்தார். இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஜம்மு காஷ்மீர் கவர்னராக இருந்தபோது மாநில நிர்வாகத்தில் ஊழல் நிறைந்திருப்பதை காண முடிந்தது. இரண்டு கோப்புகளில் கையெழுத்து போட முன்னூறு கோடி லஞ்சம் தர முயன்றனர் என தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் காஷ்மீர் மின் திட்டத்தில் சம்பந்தப்பட்ட கம்பெனி மீதும் சில அதிகாரிகள் மீதும் சிபிஐ வழக்கு பதிந்தது. கடந்த மாதம் டெல்லி, ஜம்மு காஷ்மீரில் எட்டு இடங்களில் சோதனை நடத்தியது. அதன் தொடர்ச்சியாக டெல்லியில் உள்ள மாலிக் வீடு உட்பட முப்பது இடங்களில் நேற்று சிபிஐ ரெய்டு நடத்தியது. இதை கண்டிக்கும் வகையில் மாலிக் கருத்து தெரிவித்தார். நான்கு நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கிறேன். சர்வாதிகாரியின் விசாரணை அமைப்பு என் வீட்டில் சோதனையிடுகிறது. நான் விவசாயி மகன், இதற்கெல்லாம் பயப்பட மாட்டேன் என கூறினார்.